அடிமைப்பட்டு கிடந்த எம் ஊமை சமூகத்தின் உயிர் சொல், உணர்வு சொல் டாக்டர் அம்பேத்கர். அடிமை விலங்கொடிக்க அறிவை ஆயுதமாக்கி ஆரிய புறத்தை எல்லாம் அம்பலமாக்கிய புழுவிலும் கேவலமாய் இருந்த எம் சமூக மக்களின் சரித்திரம் பிறந்த நாள், எங்களின் தரித்திரம் தணிந்த நாள். மனிதகுல மகத்துவம் பெற பாடுபட்ட எம் மா மனிதனை சில சாஸ்திர குப்பைகள், பிற்போக்குவாதிகள் சாதி தலைவன் என்று முடக்கத்தான் பார்த்தது. சமுத்திரத்தை சுருட்ட முடியுமா? எரியும் எரிமலையை முடக்கத்தான் முடியுமா? மனிதகுலம் வாழும் வரை எம் மக்களின் தலைவன் புகழ் நிலைத்து நிற்கும். புரட்சியாளரின் அரசியல் பார்வை என்றும் புது தெம்புடன் நம்மிடம் இருக்கும். களமாடுவோம், கருத்தியலால் நம்மை மேலும் வலு சேர்ப்போம். சாமானிய மக்களின் சாதனை தலைவன், நிகழும் தமிழ் தேசிய தலைமைக்கு தலைமகன், தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களின் ஒப்பற்ற தலைவன், சாதி ஒழிப்பே சமூக மாற்றத்திற்கான முதல் வழி என்ற நித்தம் போராடும் சமரசமில்லா சாதனை தலைவர். மதவாத அரசியலுக்கு நாம தான் சாவுமை. மாறுதட்டி சொல்வோம், மண்ணின் பூர்வீக குடி மதுரை வீரன் வம்சம் நாங்க தான். ஒன்றிய அரசின் தனியார் மைய கொள்கையை ஒழித்து கட்டுவோம். ஒட்டுமொத்த தமிழர் நலனுக்கு ஒண்டி வீரன் வாரிசாக அணிவகுப்போம். மதவாத அரசியல் மண்ணில் மாய்ந்திட நித்தம் களமாடும் எம் மண்ணுரிமை போராளி, எம் மக்களின் தலைவன் அண்ணன் நாகை திருவள்ளுவன் தலைமையில் அணி சேர்வோம். அமைப்பில் பலமாவோம். அடிப்படை கட்டமைப்பை லட்சியமாய் கொண்டு ஒன்றுபட்ட உணர்வுடன் தமிழ் தேசிய விடுதலைக்கு ஒவ்வொரு குடும்பமும் தமிழ் புலியாய் மாறுவோம். இந்திய இறையாண்மையை மீட்டெடுக்க போராடும் அனைத்து தோழமை உறவுகளுக்கும் முதல் தமிழ் புலியாய் தோள் கொடுப்போம். அரசியல் மாற்றத்திற்கான அரிச்சுவடியில் முதல் அணியாவோம். நடக்கும் மதவாத சக்திகளை வேரோடு களைந்தெறியவும் நமக்கான மத சார்பற்ற அரசியல் தமிழகத்தில் நிலவ நாமே முதல் களமாவோம். நமக்கான அரசியலை நாமே தீர்மானிக்கும் சக்தியாக விரைவில் உருவெடுப்போம். அதற்கு தமிழ் புலியாய் அணியாவோம். வெல்வோம், வெல்வோம், வெல்வோம். பாசிசம் கற்றுக் கொடுத்தது ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம் என்ற சொல். எம் தன்மான தளபதி நாகை திருவள்ளுவன் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரே ஒரு மந்திர சொல், எங்களை என்றும் இயக்கும் தந்திர சொல், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.